வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒற்றை பார்வையில ரொம்ப எளிமையானது மாதிரி தோணும். ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக திரட்டு நூல்ல இருந்து ஒரே ஒரு பக்கம்தான். தலைப்பு போதை.
போதைன்னு கேட்ட உடனே நம்ம மனசுல ஒரு எதிர்மறையான பிம்பம் தான் உருவாகும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. ஆனா இந்த உரை வந்து மது அருந்துறதையும் தீவிரமான ஆன்மீக பற்றையும் ஒப்பிடுது. ரெண்டுமே ஒரு விதமான போதைதான்னு சொல்லுது. ஆன்மீகத்தை ஒரு போதைன்னு சொல்ற இந்த யோசனையே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
கரெக்ட். இந்த ஒப்பீட்டோட மையமே அந்த போதைங்கிற வார்த்தை தான். பொதுவா நம்ம ஒதுக்கி வைக்கிற ஒரு வார்த்தை எடுத்து ஒரு உயர்ந்த அனுபவத்தை விளக்க ஆசிரியர் பயன்படுத்துறார்.
ஹம்.
இது வந்து நல்லது கெட்டதுன்னு முத்திரை குத்துறதுக்காக இல்ல. மனுஷனோட மனசு இயல்பாவே தற்காலிகமா தன்னோட நிஜ உலகத்திலிருந்து தப்பிக்க ஒரு விடுதலையை தேடுது. அந்த அடிப்படை உண்மையிலிருந்து தான் இது ஆரம்பிக்குது.
தேடலோட ரெண்டு விண்ண பாதைகளை தான் இந்த உரை நம்ம முன்னாடி வைக்குது.
அதேதான்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. விடுதலையை தேடுறதுங்கிற புள்ளி தான் இங்க ரொம்ப முக்கியம். சரி, இந்த உரைப்படி இந்த ரெண்டு போதைக்கும் சில பொதுவான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆமா, மூணு விஷயங்கள்.
ஒன்னு, ஊக்கம் கிடைக்கிறது. ரெண்டாவது, துக்கத்திலிருந்து விடுதலை. மூணாவது, உலக கவலைகள்ல இருந்து முழுசா விலகி இருக்கிறது. இதுல முதல் ரெண்டு கூட ஓரளவுக்கு புரியுது. ஆனா இந்த மூணாவத, அதாவது உலக கவலைகள்ல இருந்து விலகி இருக்கிறத ஒரு பெரும் பேரு இல்லனா கிரேட் கெயின்னு சொல்றாங்க.
ம்.
இது கொஞ்சம் உறுத்தலா இல்லையா? நம்ம பொறுப்புகள்ல இருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி இல்லையா இது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. தப்பித்தல், அதாவது எஸ்கேபிசமுக்கும் விடுதலைக்கும் ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கு. முதல்ல அந்த பொதுவான புள்ளிகளை ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி.
உற்சாகம் வருது.
ஆமா, சமூகத்துல பேச தயங்குறவர் கூட கொஞ்சம் தைரியமா பேச ஆரம்பிப்பார்.
கரெக்ட். ஆனா அது ஒரு செயற்கையான ஊக்கம்.
சரி, ஆன்மீகத்துல இது எப்படி?
ஆன்மீகத்துல கிடைக்கிற ஊக்கம் வந்து உள்ள இருந்து வர்றது. ஒரு தியானத்திலேயோ ஒரு ஆழ்ந்த பிரார்த்தனையிலேயோ ஒருத்தர் ஈடுபடும்போது அவருக்குள்ள ஒரு புதுவிதமான ஆற்றல் பிறக்கும்.
ம்.
உலகத்தையே எதிர்கொள்ற ஒரு தெளிவும் அமைதியான சக்தியும் கிடைக்கும். ரெண்டுமே ஒரு விதமான ஹை தான். ஆனா ஒண்ணு இரவல் வாங்கின சக்தி மாதிரி.
சீக்கிரமே தீர்ந்துரும்.
ஆமா, சீக்கிரமே தீர்ந்துரும். இன்னொன்னு நமக்குள் சுரக்கிற நீரூற்று மாதிரி வற்றாதது.
அருமையான விளக்கம். அடுத்து துக்கத்திலிருந்து விடுபடுதல். இதுதான் பல நேரங்கள்ல இந்த ரெண்டு பாதைகளுக்கும் ஒரு நுழைவு வாயிலா இருக்கு இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க.
வாழ்க்கையில ஏற்படுற வலிகளை, தோல்விகளை, இழப்புகளை மறக்கத்தான் பலரும் மதுவை நாடுறாங்க.
நிச்சயமா. அந்த வலி ஒரு நிஜம். அந்த வலியிலிருந்து விடுபட விரும்புறதும் மனுஷ இயல்பு. மது வந்து அந்த வலிய தற்காலிகமா மரத்து போக செய்யுது.
கொஞ்ச நேரத்துக்கு அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி.
ஒரு மாயையை உருவாக்குது. ஆனா ஆன்மீக பாதை அந்த வலியோட மூல காரணத்தை ஆராய்ந்து அதை கையால கத்துக் கொடுக்குது.
ஓ.
அப்போ வலிய மறக்கடிக்காம
மறக்கடிக்காம வலிய தாங்குற சக்தியையும் அதிலிருந்து மீண்டு வர ஞானத்தையும் கொடுக்குது. இங்கதான் நவீன உலகத்தோட இன்னொரு போதையை நாம ஒப்பிடலாம்.
என்னது?
மனசு கஷ்டமா இருக்கும்போது மணிக்கணக்கா சோஷியல் மீடியாவுல நேரத்தை செலவிடுறோம் இல்லையா?
ஆமா, நூத்துக்கு நூறு உண்மை.
அதுவும் அந்த வலிய மறக்கடிக்கிற ஒரு தற்காலிக வழிதான்.
அந்த இன்ஃபினிட் ஸ்க்ரோல் ஒரு நவீன மயக்க மருந்து மாதிரி தான்.
சரி, இப்ப அந்த மூணாவது புள்ளிக்கு வருவோம்.
சரி, உளவியல் கவலைகளிலிருந்து விடுபடுதல் ஒரு பெரும் பேருங்கிற விஷயத்துக்கு ஒரு குடும்ப தலைவனோ இல்ல ஒரு தொழில் முனைவோரோ தன்னோட கவலைகளை முழுசா விட்டுட்டா அவங்க கடமைகள் என்ன ஆகும்?
ம்
இது ஒரு பொறுப்பற்ற செயல் மாதிரி தெரியலையா?
நிச்சயம் இந்த கேள்வி வரும். இங்கதான் நாம நுணுக்கமா புரிஞ்சுக்கணும். இந்த உரை சொல்ல வர்றது பொறுப்புகளை துறந்து ஓடுறத பத்தி இல்ல.
அப்புறம்?
மனதளவுல அந்த பொறுப்புகளோட சுமைகள்ல இருந்து ஒரு தற்காலிக ஓய்வு எடுத்துக்கிறத பத்தி. ஒரு கம்ப்யூட்டரை ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி.
ஓகே.
நாள் முழுக்க வேலை, குடும்பம், பணம், எதிர்காலம்னு ஆயிரம் கவலைகள் நம்ம மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மன எரிச்சல்ல இருந்து முழுசா விடுபட்ட ஒரு நிலையை நினைச்சு பாருங்க.
ஒரு முழுமையான அமைதி.
அதேதான். மது போதையில இருக்கிறவங்களுக்கு அந்த நேரத்துல எந்த கவலையும் தெரியாது. ஆனா அது ஒரு சுயநினைவற்ற நிலை.
சரி.
ஆன்மீகத்துல தியானத்துல கிடைக்கிற விடுதலை அப்படி இல்ல. அது முழுமையான பிரக்ஞையோட, ஆனா கவலைகளோட பிடி இல்லாம இருக்கிற நிலை.
ம், புரியுது.
இது மனசுக்கு தேவையான ஒரு ரீசார்ஜ். இந்த விடுதலைய ஒரு பெரும் பேருன்னு சொல்றது மூலமா இந்த மன அமைதி எவ்வளவு அரிதானது, எவ்வளவு தேவையானதுன்னு ஆசிரியர் உணர்த்துறார்.
அப்போ இது தப்பித்தல் இல்ல, இது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறது.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, இப்ப தெளிவா புரியுது. ரெண்டு பாதைகளோட ஆரம்ப புள்ளி ஒன்னா இருந்தாலும் அது கொண்டு போய் விடுற இடம் வேற வேற.
ஆமா.
இதுதான் இந்த உரையில சொல்லப்படுற முக்கிய வேறுபாட்டுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். மதுவினால் ஏற்படும் போதை தீய பின்விளைவுகளை கொண்டது. ஆனால் ஆன்மீக போதை ஒருவரை தெய்வீகமாக்குகிறது.
ஆமாம், இதுதான் மையப்புள்ளி.
இந்த தீய பின்விளைவுகள் மற்றும் தெய்வீகமாக்குதல் என்பதை கொஞ்சம் நடைமுறை உதாரணங்களோட விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதை விளக்க ஒரு நல்ல ஒப்புமை இருக்கு. மது போதைங்கிறது ஒரு சுகர் ரஷ் மாதிரி.
ஓ.
உடனடியா சக்தியை கொடுக்கும். ஆனா கொஞ்ச நேரத்துல முன்னாடி இருந்ததை விட அதிக சோர்வையும் பாதிப்பையும் கொடுத்துடும்.
சரி.
தீய பின்விளைவுகள்னா வெறும் தலைவலி இல்ல. உடல்நல குறைபாடு, மன அழுத்தம், உறவுகள்ல விரிசல், பணவிலயம், கடைசியில அந்த பழக்கத்துக்கே அடிமையாகிறதுன்னு ஒரு பெரிய சங்கிலி.
ரொம்ப பெரிய லிஸ்ட்.
ஆமா. சுருக்கமா சொன்னா, நீங்க எந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க நினைச்சீங்களோ அந்த பிரச்சனையை இது இன்னும் பெருசாக்கிடும். அந்த தற்காலிக விடுதலைக்கு நீங்க கொடுக்கிற விலை ரொம்ப அதிகம்.
போதை தெளிஞ்சதும் பழைய கவலைகள் இரட்டிப்பு வீரியத்தோட வந்து நிக்கும்.
அதேதான். ஆனா தெய்வீகமாக்குகிறதுங்கிறது உடற்பயிற்சி செய்யற மாதிரி.
எப்படி?
ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா போக போக அது உங்க உடலையும் மனசையும் பலப்படுத்தும். இது ஒரு ஆக்கப்பூர்வமான செயல். ஆன்மீக பயிற்சிங்கிறது உங்களை மாத்துற ஒரு உருமாற்றம்.
டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமா, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அது தற்காலிக விடுதலையை மட்டும் கொடுக்கறதில்ல, உங்களோட குணத்தையே மேம்படுத்துது. கோபம், பொறாமை, பயம் மாதிரியான உணர்வுகளை கையாள கத்துக் கொடுக்குது.
அன்பு, கருணை, தைரியம் போன்ற குணங்களை வளர்க்குது. இது உங்களை ஒரு சிறந்த மனிதரா மாத்துது. வாழ்க்கையோட பிரச்சனைகளை கையாளும் திறனை அதிகரிக்குது.
இதுதான் தெய்வீகமாக்குதல் என்பதோட உண்மையான நடைமுறை அர்த்தம்.
மிகச்சரி.
இந்த உரையாடலோட இறுதியில தாயுமானவரோட ஒரு மேற்கோளை காட்டியிருக்காங்க. ஆன்மீக பற்றினால் ஏற்படும் போதையில் ஒரு நளினமான இனிமை உண்டுன்னு.
ஆமா.
இந்த நளினமான இனிமை, அதாவது கிரேஸ்ஃபுல் ஸ்வீட்னஸ்ங்கிற சொற்றொடர் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. போதைங்கிற ஒரு முரட்டுத்தனமான வார்த்தையோட நளினமானங்கிற மென்மையான வார்த்தையை இணைக்கிறது ரொம்ப அழகா இருக்கு.
கரெக்ட்.
தாயுமானவரோட மேற்கோள் இங்க பயன்படுத்துறதுக்கு ஒரு விசேஷ காரணம் இருக்குமா?
நிச்சயமா இருக்கு. தாயுமானவர் வெறும் ஒரு ஞானி மட்டும் இல்ல, அவர் ஒரு மகாகவி. இறை அனுபவத்தையும் ஆன்மீகத்தோட உச்சக்கட்ட உணர்வுகளையும் ரொம்ப எளிமையான அழகான தமிழ்ல பாடினவர்.
சரி.
அவரோட வாழ்க்கையே அந்த தெய்வீக அனுபவத்தை எப்படி வார்த்தைகளை கொண்டு வருதுங்கிற தேடல் தான். அதனால ஆன்மீக அனுபவத்தோட தன்மையை பத்தி பேசும்போது அவரோட வார்த்தைகளுக்கு ஒரு தனிப்பட்ட அதிகாரமும் நம்பகத்தன்மையும் இருக்கு.
அந்த நளினமான இனிமைங்கிறத இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க நினைக்கிறேன். இனிமை புரியுது, ஆனா அது ஏன் நளினமா இருக்கணும்?
அதுதான் அந்த மேற்கோளோட ஜீவன். மது போதையில ஒரு கட்டுக்கடங்காத தன்மை, ஒரு ஆரவாரம், ஒரு குழப்பம் இருக்கும்.
ஆமா, ஒரு கேயாஸ்.
அதேதான். அது பெரும்பாலும் ஒருத்தரை வன்முறையாளராகவோ சுயநினைவற்றவராகவோ மாத்தும். ஆனா ஆன்மீக அனுபவத்தோட உச்சம் அப்படி இல்ல. அது ரொம்ப அமைதியானது.
ம்.
ஆரவாரமில்லாத ஆழமான ஒரு பேரானந்தம். நளினம்ங்கிற வார்த்தை அந்த மென்மையையும் தூய்மையையும் குறிக்குது. அந்த அனுபவம் உங்களை கடினமாக்காது, இன்னும் மென்மையாக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல அன்பு அதிகப்படுத்தும். அது ஒரு அமைதியான, அழகான, உள்ளுக்குள்ளே ஒளிரும் ஒரு நிலை.
அருமை.
அதனாலதான் அது தீய பின்விளைவுகள் இல்லாதது மட்டுமல்ல, நேர்மறையான அழகான குணங்களை கொண்டதுன்னு அந்த ஒற்றை சொற்றொடன் ஆணித்தரமா சொல்லுது.
கேட்கும் போதே ஒரு விதமான அமைதி வருது. அப்போ இந்த சின்ன உரையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
ம்
நம்ம எல்லாருமே அன்றாட வாழ்க்கையோட அழுத்தங்கள்ல இருந்து ஒரு விடுதலை தேடுறோம். அது மனுஷ இயல்பு. ஆனா அந்த விடுதலைக்காக நாம தேர்ந்தெடுக்கிற பாதை தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குது.
கரெக்ட்.
ஒன்னு தற்காலிகமா மயக்க நிலைக்கு கொண்டு போய் கடைசில பெரிய பள்ளத்துல தள்ளிவிடுது. இன்னொன்னு நம்மள படிப்படியா உயர்த்தி ஒரு முழுமையான மனிதனா மாத்துது.
ஆனா அந்த உரையின் கட்டமைப்பை வந்து மது மற்றும் ஆன்மீகத்தோடு நிக்கல. நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இதை பொருத்தி பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு வேலையிலேயே மூழ்கி போறதே ஒர்க்கஹாலிசமே எடுத்துக்கலாம். அதுவும் ஒருவித போதை தான். வேலையோட கவலைகளை மறக்க இன்னும் அதிகமா வேலை செய்யறது.
ஆமா, அந்த நேரத்துல மத்த எல்லா பிரச்சனைகளையும் மறந்துடலாம்.
மறந்துடலாம். ஆனா அதோட பின்விளைவுகள் என்ன? உடல்நலம் பாதிக்கும், குடும்ப உறவுகள் உடையும்.
ஓயாம டிவி சீரிஸ் பாக்குறது, பிஞ்ச் வாட்சிங், அது கூட இந்த வகையில சேருமா?
நிச்சயமா.
ஒரு எபிசோட் முடிஞ்சதும் அடுத்ததுன்னு உலகத்தை மறந்துட்டு அதுக்குள்ள மூழ்கிடுறோம்.
நிச்சயமா. அதுவும் ஒரு விதமான தப்பித்தல் தான். கொஞ்ச நேரத்துக்கு அது ஒரு நல்ல டைவர்ஷனா இருக்கலாம். ஆனா அதுவே ஒரு போதையாக மாறும்போது அது நம்ம நேரத்தை மட்டும் திருடல, நம்மளோட ஆற்றலையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் சேர்த்து அழிக்குது.
ம்.
இதையெல்லாம் சிந்திக்கும்போது இந்த உரை நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது.
என்ன கேள்வி அது?
உலகியல் கவலைகளிலிருந்து அதே போன்ற விடுதலையையும் ஊக்கத்தையும் மன அமைதியையும் அளிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான தெய்வீகமான செயல்பாடுகள் நம்ம வாழ்க்கையில இருக்கா?
நல்ல கேள்வி.
அப்படிப்பட்ட விஷயங்களை நாம கான்ஷியஸ்லி, அதாவது திட்டமிட்டு வளர்த்துக்கிறோமா? அது ஒரு கலையை கத்துக்கிறதா இருக்கலாம், இயற்கையோட நேரம் செலவிடுறதா இருக்கலாம்.
தியானம், உடற்பயிற்சி.
ஆமா, தியானம், உடற்பயிற்சி, நண்பர்களோட மனம் விட்டு பேசுறது, இல்ல மத்தவங்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காம உதவி செய்யறது, எது வேணாலும் இருக்கலாம்.
நீங்க சொல்றது ஒரு புது பார்வையை தருது. அப்போ விஷயம் போதைய அறவே ஒழிக்கிறது இல்ல.
இல்ல.
எந்த வகையான போதைய நாம தேர்ந்தெடுக்கிறோங்கிறதுல தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி. அதுதான் இந்த உரையாடலோட முடிவுரை. நம்ம எல்லாருக்குமே மனதிற்கு ஒரு விடுமுறை தேவை. அந்த விடுமுறை உங்களை நீங்களே இழக்கச் செய்தா, இல்ல உங்களை நீங்களே கண்டடைய உதவுதா?
ம்.
அது உங்களுக்கு ஒரு நளினமான இனிமையை தருதா, இல்ல கசப்பான பின்விளைவுகளை தருதா? இது நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.
உங்களோட ஆக்கப்பூர்வமான போதை என்னன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.